வணக்கம் மக்களே. தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருப்பவர் மதிப்பிற்குரிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் கட்சியுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். அவரிடம் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த ராகுல் காந்தி தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இந்த சந்திப்பு, அதாவது இந்த டெலிஃபோன் கால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடம் நிகழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கீங்க, ஆனால் விஜய்க்கு ராகுல் காந்தி ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, இது என்ன விஷயம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு பத்திரிகையாளர்கள் செல்வ பெருந்தகைகிட்ட கேட்டதாக தினமலர் நாளிதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம தினமலர் நாளிதழுடைய செய்தியின் அடிப்படையில் தான் போடுறோம். அதற்கு செல்வ பெருந்தகை என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, ராகுல் காந்தி முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின், அதாவது திமுக தலைவர் எம் கே ஸ்டாலின்ட்ட அனுமதி பெற்றுத்தான் விஜய்கிட்ட பேசினாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை பேசிடுறாரு. ஸோ இதை கேட்ட காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முன்னணி நிர்வாகிகள், காங்கிரஸில் இருக்கக்கூடிய கோஷ்டிகள்லாம் ராகுல் காந்தி பேசுறதுக்கு ஸ்டாலின்ட்ட அனுமதி வாங்கணுமா, இது என்னடா புது கதையாக இருக்குது, ஏன் ராகுல் காந்திக்கு வாயில்லை, அவர் தன்னால் ஃபோன் நம்பர் அடித்து பேச மாட்டாரா, எதுக்கு ஸ்டாலின்ட்ட போய் அனுமதி வாங்கணும், ஏன் செல்வ பெருந்தகை இந்த மாதிரி உளறி கொட்டிக்கிட்டு இருக்காரு, செல்வ பெருந்தகை இந்த மாதிரி பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்குது, செல்வ பெருந்தகை திமுகவுடைய ஊதுகுழலாகவே மாறிட்டார், திமுகவுடைய மாவட்ட செயலாளராகவே மாறிட்டார் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் வந்து பேச தொடங்கிட்டாங்க. ஏன் செல்வ பெருந்தகை இந்த மாதிரி ஒரு பேச்சை பேசினார், ராகுலுடைய தொலைபேசி உரையாடலில் என்ன நடந்தது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்றைய தினமலர் நாளிதழ், அதாவது ஏழாம் தேதி, இன்றைய ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தினமலர் நாளிதழில் ஒரு பத்திரிகை செய்தி வெளியாயிருக்கு. அந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசுவதற்கு முன்பு ஸ்டாலின்ட்ட அனுமதி வாங்கியதாக செல்வ பெருந்தகை செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை போட்டிருக்காங்க. அதாவது பத்திரிகையாளர்கள் செல்வ பெருந்தகைகிட்ட கேட்குறாங்க, ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசினாரு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் பேசினது உண்மைதான், பதினஞ்சு இருபது நிமிடங்கள் பேசினாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் நாம் விசாரித்த அளவுக்கு கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் வரைக்கும் அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன், அந்த டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ அப்போ ஏன் நீங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கீங்க, நியாயப்பிரகாரம் ராகுல் காந்தி ஸ்டாலினுக்கு தானே ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும், ஸ்டாலின்ட்டு தானே இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், ஏன் ராகுல் காந்தி வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணார் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் எதேர்ச்சியாக கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின்ட்ட அனுமதி பெற்றுத்தான், திமுக தலைவர்கிட்ட அனுமதி பெற்றுத்தான் காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து ராகுல் விஜய்கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ இதை வந்து அவர் யோசித்து சொன்னாரா அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது. இது வந்து நம்ம பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். அதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவர் பேசுவதற்கு கூட்டணி கட்சியுடைய தலைவருடைய அனுமதி அவசியமா? இதெல்லாம் ஏன் யோசிக்காமல் செல்வ பெருந்தகை பேசுகிறார் அப்படின்னு தெரியல. திமுகவுடைய ஒரு ஊதுகுழலாகவே செல்வ பெருந்தகை மாறிவிட்டாரா, திமுக மாவட்ட செயலராகவே மாறிவிட்டாரா அப்படின்னு எனக்கு என்ன தோணுது. ஏன் ராகுல் காந்தி பேசுகிறதுக்கு எதுக்கு வந்து ஸ்டாலின்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும், என்ன அவசியம் இருக்குது? அவர் கையில் ஃபோன் இருக்குது, பட்டனை தட்ட போகிறாரு, விஜய் நம்பரை கேட்டால் அவங்க பிஏ சொல்ல போகிறாங்க, அடித்து பேச போகிறாரு. இதுக்கு எதுக்கு ஸ்டாலின்கிட்ட அனுமதி வாங்கணும்? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பதில்களாக இருக்குது. அதாவது நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சியை திருப்திப்படுத்துங்க, உங்கள் கூட்டணி கட்சி தலைவரை திருப்திப்படுத்துங்க, அவரை சந்தோஷமாக வைங்க, அவரை மகிழ்ச்சியில் முக்க திக்குமுக்காட செய்யுங்க, அதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் நடைமுறைக்கு ஒவ்வாத பதில்களை, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பதில்களெல்லாம் சொல்லாதீங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ தொண்ணூறு காலங்கள்லேயே இல்லை, மக்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு போகிறது. இது வந்து ஜென்ரேஷன் ஜி ஜென்ரேஷன் சொல்கிறாங்க, ஜென்ரேஷன் இசட்டுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னாலும் உள்ளங்கையில் அதற்குண்டான விடை இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் உடனே பட்டி தொட்டிலாம் போயிடும். முந்தைய காலங்கள் மாதிரி நேற்று பேசுறது நாலு நாள் கழித்து பட்டி தொட்டிக்கு நியூஸாக போக போகிறது இல்லை, உடனே போயிடும், லைவில் போயிடும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியோடு இருக்க மூத்த தொண்டர்கள் செல்வ பெருந்தகையுடைய இந்த பேச்சுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. ஏன் ராகுல் பேசுறதுக்கு எதுக்கு வந்து ஸ்டாலின்கிட்ட போய் அனுமதி கேட்கணும், என்ன அவசியம் இருக்குது, என்ன நிர்பந்தம் இருக்குது, அவருக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுடைய கேள்வி கேட்டிருக்காங்க. செல்வ பெருந்தகை இதற்கு கண்டிப்பாக பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள் பேசிட்டு வர்றாங்க. நாம் இந்த பதிவை எதன் அடிப்படையில் போடுறோம்னா, தினமலர் நாளிதழில் வெளிவந்த அந்த பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு அரசியல் கூட்டணி தான், ஒரு தேர்தல் கூட்டணி தான். தேர்தல் காலத்து வரைக்கும் தான் நம்ம அந்த கூட்டணியை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அதற்கப்புறம் வந்து நீங்கள் கூட்டணிக்காக, கூட்டணி தலைவருக்காக நீங்கள் பேசுகிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து கூட்டணியில் தான் இருக்கே தவிர கூட்டணி ஆட்சியில் இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது மந்திரி பதவியோ எதுவுமே இல்லை. ஸோ அப்படி இருந்தால் கூட நீங்கள் பேசுனது ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெறும் கூட்டணியை வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு இல்லை, அதிகாரத்திலையும் பங்கு இல்லாத போது இந்த அளவுக்கு ஒரு கட்சிக்கு இந்த அளவுக்கு சாமரம் வீசணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா செல்வ பெருந்தகை போன்றவர்களாம் நான் மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கம்னு சொல்லுவாங்க, காங்கிரஸ் கட்சின்னு நம்ம சொல்ல முடியாது, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தமிழக மாநில தலைவராக இருக்கிறார். அவர் இந்த மாதிரி பேசியது, திமுகவிற்கு முட்டு கொடுக்கும் வகையில் இந்த மாதிரி பேசியது வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு முகம் சுளிக்க வைக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். இந்த விஷயம் வந்து காங்கிரஸ் மேலிடத்து வரைக்கும் இந்த தகவல் வந்து போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் விசாரித்த அளவுக்கு தமிழக அரசியலில் சில பல முக்கியமான நகர்வுகள் வந்து போயிட்டுருக்கு. அதாவது டெல்லி சென்ற ஆதவ் அர்ஜுனா வந்து காங்கிரஸ் தலைவர்களை, முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கார். மேலும் மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு வழக்கறிஞரை சந்தித்து பேசியிருக்கார். அவர் மூலமாக சில பல செய்திகள் காங்கிரஸ் தலைமைக்கு போயிருக்கு. சில பல ஆவணங்கள், இந்த கரூர் சம்பவம் தொடர்பான ஆவணங்களும் பரிமாறப்பட்டிருக்கு. ஸோ தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது. அதிமுக தவெக பக்கம் வருவதற்கு மிக அதிகமான சான்ஸ்கள் இருக்குது அப்படிங்கிற நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றேன். கடைசி நேரத்தில் பாஜக எந்த நேரத்திலும் அதிமுகவால் கழட்டி விடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் இந்த முறை தன்னுடைய அரசியல் அந்த பயணத்தை மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு நிரூபிக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடியார் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கார். மீண்டும் ஒரு தோல்வி என்றால் அதிமுக துவண்டுவிடும். ஸோ அதற்காக அதிமுக எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பதாகத்தான் நமக்கு செய்தியில் வருகிறது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் செல்வ பெருந்தகை பேசியது என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ராகுல் காந்தி ஸ்டாலினிடம் அனுமதி வாங்கித்தான் விஜயிடம் பேசினார் என்பது ஒரு அபத்தமான விஷயமாகத்தான், ஒரு பொருந்தாத விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.